Welcome to marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரிஷப ராசி மிருகசீசத்தில் 1வது 2வது பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ராசியில் ஆண் பெண் இருக்கவங்களுக்கு யார் எந்த ராசி பார்த்தீங்கன்னா திருமணத்தில் பொருந்தும். ஸோ அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மொதல் பார்த்தீங்கன்னா மேஷம் பொருந்துமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நல்லா பொருந்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரணியும் பொருந்தும். அதே மாதிரி கார்த்திகை 1ஆம் பாதமும் பொருந்தும். இப்போ நம்ம பார்க்குற ராசி ரிஷபம் மிருகசீசம் 1ஆம் 2ஆம் பாதம்னால அடுத்த ராசி ரிஷப்னால ரிஷப ரிஷபம் எப்பயும் நான் சொல்ல மாட்டேன். ஸோ தவிர்க்கவே பாருங்கள். அடுத்து மிதுனம் பார்க்கலாம். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீசம் 3வது 4ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. அதே மாதிரி மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை வந்து நார்மலாக தான் சேரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக தான் சேரும். கடகத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் வந்து நார்மலாக தான் சேரும். கடகத்தில் பூசம் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் சேரும். கடகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிலம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. சிம்மத்தில் மகரம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. சிம்மத்தில் பூரம் பார்த்தீங்கன்னா சேராது. சிம்மத்தில் உத்திரம் 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் சேரும். கன்னியில் உத்திரம் 2, 3, 4 பாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். அதே மாதிரி கன்னியில் அஸ்தம் பார்த்தீங்கன்னா சேரும். கன்னியில் பார்த்தீங்கன்னா சித்திரை 1, 2ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. அப்புறம் துலாமத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை 3ஆம் 4ஆம் பாதம்லாம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. துலாமில் பார்த்தீங்கன்னா சுவாதி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேரும். துலாமில் பார்த்தீங்கன்னா விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா சேரும். அதே மாதிரி வந்து விருச்சிகத்தில் அனுஷம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா கேட்டையும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் சேரும். தனுசுல பார்த்தீங்கன்னா மூலம் வந்து சேரும். தனுசுல பார்த்தீங்கன்னா பூராடமும் சேரும். அதே மாதிரி தனுசுல உத்திராடம் 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா சேரும். அடுத்து மகரத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். மகரத்தில் பார்த்தீங்கன்னா திருவோணம் வந்து நல்லா சேரும். மகரத்தில் பார்த்தீங்கன்னா ஆவிட்டம் 1, 2ஆம் பாதம் துளி கூட சேராது. கும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆவிட்டம் 3, 4ஆம் பாதம் கூட துளி கூட சேராது. கும்பத்தில் சதயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேரும். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா பூராட்டாதி வந்து 1, 2, 3ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். மீனத்தில் பார்த்தீங்கன்னா பூராட்டாதி 4ஆம் பாதம் நல்லா சேரும். மீனத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராட்டாதி பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். மீனத்தில் ரேவதியும் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். ஸோ இது இப்போ நான் சொன்னது ரிஷபம் மிருகசீடம் 1, 2ஆம் பாதம்க்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காமனான ஒரு ராசி நட்சத்திரத்துக்கு பொருந்துமான்னு சொல்கிறதுக்கான தான் அது திருமணத்துக்கு. ஆனால் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஜோசியக்கார்ட்ட பார்க்கணும். பார்த்து தான் திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்யணும். இது திருமண பொருத்தத்திலே பார்த்தீங்கன்னா பொதுவான ராசி வந்து நட்சத்திரம் சேருமா, இது காமனான நான் சொல்கிறேன். ஸோ உங்கள் சுய ஜாதகத்தை நல்லா ஆளா ஆய்வு பண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் நல்லா கொடுக்கலாமான்ற மாதிரி பார்த்து தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா இப்போ நான் சேரும் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, நல்லா சேர்ந்துருக்கும். பட் வந்து அந்த சுய ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சேராமல் கூட போக வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண் பெண் இந்த திருமணத்துக்கு பார்க்கும்போது ஆண் ராசியில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இல்லை பெண் ராசியில் ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா பெண் பிரச்சனை இருக்கலாம். ஸோ 2-3 ஜோசியக்காரங்கிட்ட சுய ஜாதகத்தை கொடுத்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொருத்தம் பொருந்தினா மட்டுமே திருமணம் செய்யுங்க. இல்லைன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஸோ மொதல் பிடிச்சி போயிடும். பிடிச்ச அப்புறம் பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து கல்யாணம் ஆகி குழந்தையாகி நடுவில் லைஃப்பில் இருப்போம். அப்போ எதுக்குடா பண்ணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம எண்ணத்துக்குள்ளே வந்துடக்கூடாது. அப்படி மனசுக்குள்ளே வந்தாலே அது சிக்கல் தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.